அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெக தலைவர் விஜயுடன் தற்போது Sengottaiyan சந்தித்திருக்கிறார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் Sengottaiyan சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை தனது கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த Sengottaiyan தவெகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகின நிலையில் தற்போது சென்னை பட்டினப்பாக்கத்தில் தவெக தலைவர் விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் செய்திகள் வந்தன. இந்நிலையில் தற்போது சென்னை பட்டினப்பாக்கத்தில் விஜயுடன் Sengottaiyan சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட Sengottaiyan நேற்று தனது சொந்த ஊரிலிருந்து சென்னை புறப்பட்டு வந்தார். இன்று காலை சபாநாயகர் அப்பாவுவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை Sengottaiyan வழங்கிய நிலையில் அவர் நாளை தவெகவில் இணைவார் என்ற தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் பட்டினப்பாக்கத்தில் தவெக தலைவர் விஜயை Sengottaiyan சந்தித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, தற்போது பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசியிருக்கிறார் Sengottaiyan. விவரங்கள் பதிவு செய்யலாம்.
பாலவேல், இன்று காலை தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தற்போது பட்டினப்பாக்கத்தில் உள்ள தவெக தலைவர் விஜயை சந்திப்பதற்காக இங்க பட்டினப்பாக்கம் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அதிமுகவின் ஆரம்ப கால உறுப்பினர்களில் ஒருவர். ஈரோடு மாவட்டத்திலிருந்து 9 முறை எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்டவர். அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளில் அமைச்சராகவும் அதே போல கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகளிலும் பணியாற்றியவர். அவருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் கடந்த சில மாதங்களாகவே கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்த நிலையில் அவர் OPS, TTV Dinakaran உள்ளிட்டோரை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும் என்று கூறி வந்தார்.
அதற்கு கட்சி தலைமைக்கும் கெடு விதித்திருந்தார். இதனால் அவரது கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. OPS, TTV Dinakaran, Sasikala ஆகியோருடன் அவர் தேவர் குருபூச்சை விழாவில் செங்கோட்டையன் கலந்து கொண்டதை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில் செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் இன்று அவர் இன்று காலை சபாநாயகரை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். அந்த சூழலில் தற்போது அவர் பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் சந்திப்பதற்காக தற்போது இங்கு வந்திருக்கிறார். இன்று மதியம் 1:30 மணி அளவில் விஜய் இங்கு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, அதே போல தவெக இணை பொதுச் செயலாளர் CT Nirmalkumar உள்ளிட்ட நிர்வாகிகள் இங்கு வந்து விஜயுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்பாக செங்கோட்டையன் இங்கு வந்திருக்கிறார். அவர் நாளை இணைவதாக தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வந்த நிலையில் தற்போது அவர் இங்கு வந்திருப்பது என்பது இதை உறுதி செய்யும் விதமாக, அவர் தவெகவில் இணைவதை உறுதி செய்யும் விதமாக தற்போது அமைந்திருக்கிறது. பாலா.
தமிழரசு, இந்த சந்திப்பு ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு சந்திப்பா? ஏன்னா இதற்கு முன்னதாக தவெக நிர்வாகிகள் அந்த தலைவரோடு, கட்சி தலைவரோடு ஆலோசனை நடத்துவதாக தகவல் வெளியானது. இந்நிலையில செங்கோட்டையனுடைய வருகை என்பது அவர் தவெகவில் இணைகிறார் என்பதை உறுதி செய்திருக்கிறது. இது ஏற்கனவே திட்டமிட்ட நிகழ்வா?
பாலவேல், அதாவது இன்று காலை அவர் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை Sengottaiyan ராஜினாமா செய்த பிறகு அவர் சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் விடுதி அறைக்கு சென்றிருந்தார். அதன் பிறகு அவரை ஊடகங்கள் பின்தொடர்ந்தன. ஆனால் அவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. அவருடன் இருப்பவர்களையும் அதே போல அவர் என்னையும் அழைத்தாலும் கூட அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர் எங்கு சென்றார் என்பது தெரியாமல் இருந்தது. குறிப்பாக ஊடகங்கள் அவரது வீட்டில் இருந்தனர். அவரது செங்கோட்டையன் தனது வீட்டிற்கும் வரவில்லை. அதே போல எம்ஜிஆர் சமாதி நினைவிடம் உள்ளிட்ட இடங்களிலும் அவர் வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அங்கு வரவில்லை. இந்த நிலையில் அவருடைய சந்திப்பு என்பது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் தற்போது இன்று மதியம் விஜய் இங்க பட்டினப்பாக்கம் அலுவலகத்திற்கு வந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் இங்கு வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது செங்கோட்டையன் இங்கு வந்திருக்கிறார். தற்போது விஜயுடன் சந்தித்து இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. பாலவேல்.
தமிழரசி, தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம் நம்மோடு.